Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பாடி மெஷர்மெண்ட் நேரடி அளவெடுத்து கட் பண்ணி காமிக்க போகிறேன். நீங்கள் நம்ம சேனல் எப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனே அழுத்தி விட்டுருங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்கள், ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு தேவையான அளவு என்னென்னு பார்க்கலாம். லென்த் வந்து 14.5 இன்ச்சு, ஷோல்டர் வந்து 16 இன்ச்சு, ஆம்கோல் வந்து 17.5, அப்பர் செஸ்ட்டு 38, மிடில் செஸ்ட்டு 38.5, இடுப்பளவு வந்து 34.5, ஸ்லீவோட லென்த்து பார்த்திங்கன்னா 7 இன்ச்சு, ஸ்லீவோட ரவுண்டு 12.5 இன்ச்சு, ஃப்ரண்ட் நெக்கு 7 inch, back neck 9.5 inch, main dot அதாவது ஷோல்டர்லேருந்து இந்த மெயின் டாட் வந்து 10.5 இன்ச்சு, இந்த முக்கோண ஷேப் இருக்குது பார்த்தீங்களா, அதோட லென்த்து வந்து 3 இன்ச்சு. இந்த அளவில் வச்சு நம்ம ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட பேக் சைடு தான் கட் பண்ணி எடுக்க போகிறோம். பாருங்கள், கீழ் பக்கம் மடிச்சு தைக்கிறதுக்காக ஒரு 1.5 இன்ச்சு கேப் போட்டு ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டுட்ருங்க. அடுத்து பாருங்கள், ப்ளவுஸோட லென்த்து 14.5. பாருங்கள், கரெக்டாக இந்த மார்க்லேருந்து 14.5 மார்க் பண்ணிடுங்க. 14.5 மார்க்கு. அதுலேருந்து தையலுக்காக ஒரு 1/2 இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு மார்க்லையும் ஸ்ட்ரைட் லைன் போட்டு விட்டுடலாம். அடுத்து பாருங்கள், ஷோல்டரை ஃபுல் லென்த்து வந்து 16 இன்ச்சு. 16ல் ரெண்டாக பிரிச்சுருங்க. ரெண்டாக பிரிச்சிங்கன்னா நமக்கு 8 இன்ச்சு வரும். 8 இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு 38 சைஸுக்கு நம்ம 1.5 இன்ச்சு மைனஸ் பண்ணுவோம். 1.5 இன்ச்சு மைனஸ் பண்ணிடுங்க. அடுத்து பாருங்கள், பேக் நெக் இறக்கம். பேக் நெக் இறக்கம் இந்த ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்குள்ள 1/2 இன்ச்சு, அதுலேருந்து கீழ் மார்க்லேருந்து மார்க் பண்ணுங்கள். நீங்கள் வந்து அந்த கழுத்தை வந்து கிராஸாக மார்க் பண்ணி கிராஸாக அளவு எடுத்துருந்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சு டேப்பாக மார்க் பண்ணுங்கள். ஸ்ட்ரைட்டாக எடுத்துருந்தீங்கன்னா இந்த மாதிரி மார்க் பண்ணுங்கள். நான் வந்து ஸ்ட்ரைட்டாக தான் அளவு எடுத்துருக்கிறேன். அது மாதிரி இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக தான் வைக்கிறேன். பாருங்கள், 9.5 இன்ச்சில் கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து 1/4 இன்ச்சு தையலுக்காக மார்க் பண்ணிடுங்க. சரிங்களா? இதோட பேக் நெக் இறக்கம் பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சு இருக்குது. அதனால் நம்ம 38 சைஸு, இது வந்து அப்பர் செஸ்ட் 38, அதனால் கழுத்தகலம் வந்து 3 இன்ச்சு வச்சா போதும். சரிங்களா? இப்போ நம்ம ஷோல்டர் அகலம் 3.25 இருக்குது, அதை அப்படியே வச்சுருங்க. இப்போ கழுத்தகலம் பார்த்தீங்கன்னா நம்ம 3 இன்ச்சு வச்சுருக்கோம். கீழ் பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்து 3.25 வச்சு மார்க் பண்ணிடுங்க. அடுத்து பாருங்கள், ஷோல்டர் அகலம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 6.25 இன்ச்சு இருக்குது. அந்த 6.25 இன்ச்சு அதை எப்படி இந்த பக்கம் வச்சுருங்க. பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணி விட்ருங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணி விட்ருங்க. அடுத்து பாருங்கள், அப்பர் செஸ்ட்டு 38, 38 கூட ஒரு 4 இன்ச்சு கூட்டிடுங்க. 42, 42 4ஆக பிரிக்கணும். சரிங்களா? 10.5 இன்ச்சு வரும்.
அந்த 10.5 இன்ச்சை இந்த இடத்துல அப்படியே வச்சுருங்க. பாருங்கள், 10.5 இன்ச்சு அப்படியே வச்சுட்டு அதே மாதிரி இடுப்பு பக்கமும் 10.5 இன்ச்சு தான் வைக்கணும். சரிங்களா? இது வந்து ஃப்ரண்ட் கேப்பு ப்ளவுஸு. சரிங்களா? அதனால் மேல் பக்கம் பாடியில் எவ்வளோ எடுத்தோமோ அதே மாதிரி தான் இடுப்பு பக்கமும் மார்க் பண்ணணும். சரிங்களா? இந்த ரெண்டு மார்க்கையும் ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிட்டுருங்க. பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிட்டேன். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா துணிக்காக 1.5 இன்ச்சு கேப்புக்கு அந்த ஸ்டைல் அளவுக்கு அப்படியே மார்க் பண்ணி விட்டுருங்க. அடுத்து பாருங்கள், ஆம்கோல் இறக்கணும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பர் செஸ்ட் வந்து 38, இதை வந்து 6ஆக பிரிக்கணும். சரிங்களா? 6.5க்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக வரும். சரிங்களா? 6.5க்கு ஒரு பாயிண்ட் இங்கேருந்து வைங்க. பாருங்கள், 6.5க்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக வச்சு மார்க் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த கோட்டுக்கு நேரம் ஸ்கேலை வைங்க. அப்போ தான் ஸ்ட்ரைட்டாக நமக்கு கிடைக்கும். மார்க் பண்ணியாச்சு. இது வந்து 38 சைஸு. அதனால் இந்த இடத்துல இருந்து ஒரு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த அரை இன்ச்சை முட்டுட்டு பாருங்கள், இங்கே எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 6.5க்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்குது, 3 ஒரு பாயிண்ட்டு. அதே மாதிரி இந்த பக்கமும் 3 ஒரு பாயிண்ட் வச்சு மார்க் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த 3 மார்க்கும் ஜாயின் பண்ணுற மாதிரி இந்த பிரின்ஸ் கேவ் எடுத்து வளைவு ட்ரா பண்ணி விட்ருங்க. பாருங்கள், வளைவு ட்ரா பண்ணி விட்டாச்சு. இப்போ நமக்கு ஆம்கோல் பார்த்தீங்கன்னா 17.5, ஆம்கோல் வந்து 17.5, 17.5 பாதி 8.75, 8.75 வருதான் செக் பண்ணி பார்த்துடலாம். இந்த இடத்துலேருந்து டேப்பை வச்சுக்கிட்டே வாங்க. பாருங்கள், இந்த இடத்துலேருந்து இப்படி டேப்பை வச்சுக்கிட்டே வாங்க. பாருங்கள், நமக்கு கரெக்டாக 8.75 வந்துருச்சு. சரிங்களா? இந்த ஆம்கோல் வந்து மார்க் பண்ணது வந்து கரெக்டு. இதே இது பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்து கரெக்டாக 17.5 இன்ச்சு ஆம்கோல். இதே இது நம்ம 18ன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அரை இன்ச்சு கீழ் பக்கமாக வச்சு மார்க் பண்ணிக்கிறணும். அதே இது 16 இன்ச்சுனா மேல் பக்கம் வச்சு மார்க் பண்ணிக்கணும். சரிங்களா? இந்த அளவுக்கு ஆம்கோல் வந்து 17.5 தான் கரெக்டாக வரும் அப்படிங்கிறத நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியாது. கொஞ்சம் கம்மியாக வேணால் மேல் பக்கம் மார்க் பண்ணிடணும், கொஞ்சம் அதிகமாக வேணும்னா கீழ் பக்கம் மார்க் பண்ணணும். சரிங்களா? இதை ஒன்று மட்டும் நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஆம்கோல் மார்க் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம பேக் நெக்கு மார்க் பண்ணிட்டோம். இந்த ஸ்கேலை வச்சு பாக்ஸ் மாதிரி போட்டு விட்டுறலாம். பாருங்கள், பாக்ஸ் மாதிரி போட்டுட்டு இந்த பிரெஞ்ச் ஸ்கேல் எடுத்து பேக் நெக் வந்து ரவுண்டு தான், அதனால் பிரெஞ்ச் ஸ்கேல் எடுத்து இப்படி ரவுண்டு வரைஞ்சி விட்டுடலாம். பாருங்கள், ரவுண்டு வரைஞ்சாச்சு. அடுத்து நம்ம கீழ் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா டாட்டு மார்க் பண்ணணும். ஒரு இன்ச்சு மைனஸ் பண்ணிடுங்க. எவ்வளோக்கு பாருங்கள், 9.5 இன்ச்சு இருக்குது. அதில் பாதி 4.75. இது வந்து உயரம் 14 இன்ச்சு, அதனால் நமக்கு பார்த்திங்கன்னா கீழே 3.5 இன்ச்சு வச்சா போதும். சரிங்களா? 3.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிவிட்டு இந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு டாட்டுக்கு. பாருங்கள், இப்போ வந்து நம்ம பேக் சைடு வந்து கம்ப்ளீட்டாக மார்க் பண்ணிட்டோம். நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம நெக்கையும் மார்க்லையும் கட் பண்ணி எடுத்துடலாம்.
பாருங்கள், பேக் வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். அடுத்து இந்த இடத்துல ஒரு சிசர் மார்க் போட்டுருங்க மடிச்சு தைக்கிறதுக்கு. இது வந்து மார்பு சுற்றளவு மார்க்கு. சரிங்களா? பாருங்கள், பேக் பீஸ் வந்து நம்ம எவ்வளோ அழகாக கட் பண்ணி எடுத்துக்கோம் பாருங்கள். அடுத்து நம்ம ஸ்லீவ் கட் பண்ணிடலாம். ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு நம்ம பேக் சைடு கட் பண்ணணும் பார்த்தீங்களா, அந்த பீஸை அப்படியே திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டு பாருங்கள், கரை பீஸ் வந்து கீழ்ப்பக்கமாக இருக்கணும். சரிங்களா? அந்த இடத்துல வந்து நம்ம ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். கீழ்ப்பக்கமாக வச்சுக்கோங்க. இது வந்து லைனிங் ப்ளவுஸு, அதனால் நம்ம பார்த்திங்கன்னா கீழ்ப்பக்கம் ஒரு அரை இன்ச்சு கேப் விட்டால் போதும் தையல் போடுறதுக்கு. மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம இந்த ஆம்கோல் வந்து கொஞ்சம் பெரிய ஆம்கோல், அதனால் இந்த கிளாத்து பத்துமா அப்படிங்கிறத பார்க்குறது எப்படின்னு பாருங்கள். ஆம்கோல் வந்து 17.5, 17.5 பாதி 8.75. சரிங்களா? ஒரு இன்ச்சு மைனஸ் பண்ணிடுங்க, 7.75. எல்லா ப்ளவுஸுக்கும் ஆம்கோல் வந்து இந்த துணி வந்து பத்துமா கண்டுபிடிக்கிறதுக்கு இதே மெஷர்மெண்ட் தான் எல்லா அளவுகளுக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஸ்லீவோட லென்த்து 7 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிடுங்க. அரை இன்ச்சு தையலுக்காக மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட் லைன் போட்டுடலாம். அடுத்து பாருங்கள், நமக்கு 7.75. சரிங்களா? இது வந்து தையலுக்கு வச்சுட்டு இந்த இடத்துல இந்த 7.75 பாருங்கள், இந்த இடத்துல வருது. மார்க் பண்ணிவிட்டு பாருங்கள், கரெக்டாக 7.75 வரத்தில் மடிச்சு விட்ருங்க. சரிங்களா? மடிச்சு விட்டாச்சு. இந்த இடத்துல நமக்கு 7.75 வரணும். 7.75 மார்க் பண்ணியாச்சு. 7.75ல் பாதி. சரிங்களா? இதை அப்படி டேப்பை மடிச்சிருங்க. பாருங்கள், 4க்கு ஒரு பாயிண்ட் கம்மி. அந்த 4க்கு ஒரு பாயிண்ட் கம்மி வச்சு ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டுடலாம். அடுத்து இந்த லைன்லேருந்து இந்த மார்க்குக்கு ஸ்ட்ரைட் கோடு போட்டுருங்க. போட்டாச்சு. அடுத்து ஸ்லீவோட ரவுண்டு பாருங்கள், 12.5, 12.5 பாதி 6.25. சரிங்களா? 6.25 வச்சு ஒரு மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணியாச்சு. அடுத்து இந்த மார்க்கையும் இந்த மார்க்கையும் ஜாயின் பண்ணிடலாம். எக்ஸ்ட்ரா துணிக்காக அந்த ஸ்கேல் அளவுக்கு அப்படியே மார்க் பண்ணிட்டுருங்க. இது வந்து 38 சைஸு, அதனால் 1 ஒரு பாயிண்ட் வச்சுட்டு பாருங்கள் மார்க் பண்ணிட்டேன். அப்புறம் இந்த மார்க்லேருந்து இந்த மார்க்குக்கு வளைவு ட்ரா பண்ணிடலாம். வளைவு ட்ரா பண்ணுறதுக்கு பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஸ்கேல் வந்து இப்போ இருக்குது. இதை வந்து கடைகளில் கிடைக்கிற 35 ரூபா தான், அதை வாங்கிக்கோங்க. பாருங்கள், கரெக்டாக இந்த மார்க்லேருந்து இந்த மார்க் இப்படி வச்சுக்கோங்க. பாருங்கள், கரெக்டாக வச்சுட்டேன். வச்சுட்டு அப்படியே அந்த ஸ்கேல் அளவுக்கு அப்படியே மார்க் பண்ணிவிட்ருக்கேன். சரிங்களா? பாருங்கள், இந்த ஸ்கேல் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த ஷேப் வந்து எவ்வளோ நச்சுன்னு வந்துருக்கு பாருங்கள். அதே மாதிரி ஃப்ரண்ட் சைடும் பாருங்கள், ஃப்ரண்ட் கட் பண்ணுறதுக்கும் மார்க் பண்ணி விட்டுடலாம். சரிங்களா? பாருங்கள், இது வந்து ஸ்லீவோட ஃப்ரண்ட் சைடு. சரிங்களா? மார்க் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு ஆம்கோல் சுற்றளவு பார்த்தீங்கன்னா 17.5, 17.5 பாதி 8.75, 8.75 வருதான்னு செக் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், இப்படி வச்சுட்டு வாங்க.
பாருங்கள், நமக்கு கரெக்டாக 8.75 வந்துருச்சு. பார்த்தீங்களா, கரெக்டாக 8.75 வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்லீவ் வந்து கம்ப்ளீட்டாக மார்க் பண்ணிட்டோம். கட் பண்ணி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு கத்திரி போடும்போது மேல் கோட்டில் கத்திரி போடணும். சரிங்களா? பாருங்கள், கட் பண்ணி எடுத்தாச்சு. இது வந்து இதில் ஒரு சிஸ்டர் மார்க் போட்டுருங்க. அதே மாதிரி இந்த இடத்துல கட் பண்ணிவிட்டு இதில் ஒரு சிஸ்டர் மார்க் போட்டுட்ருங்க. அடுத்து பாருங்கள், இந்த இடத்துல ஒரு சிஸ்டர் மார்க் போட்டுருங்க. அடுத்து பாருங்கள், ஸ்லீவை ஓப்பன் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் கவர் தட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், ஸ்லீவ் ஃப்ரண்ட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த இடத்துல ஒரு சிஸ்டர் மார்க் போட்டுருங்க. பாருங்கள், ஸ்லீவ் வந்து எவ்வளோ அழகாக வந்திருக்கும் பாருங்கள். இப்போ ஸ்லீவோட ஆம்கோல் ரவுண்டும் பேக் பீஸோட ஆம்கோல் ரவுண்டும் கரெக்டாக வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், இந்த மார்க்கும் இந்த மார்க்கும் கரெக்டாக வச்சுட்டு இந்த மாதிரி அளந்து பாருங்கள். பாருங்கள், நமக்கு வந்து கரெக்டாக வந்திருக்கு. சரிங்களா? அப்போ நம்ம பேக்கும் ஸ்லீவும் வந்து கரெக்டாக கட் பண்ணி எடுத்துருக்கோம். சரிங்களா? இப்போ நம்ம பேக்கும் ஸ்லீவும் கட் பண்ணி எடுத்துட்டோம். அடுத்து நம்ம ஃப்ரண்ட் கட் பண்ணிடலாம். ஃப்ரண்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிராஸ் கட்டிங்கு. சரிங்களா? இந்த இடத்துல ஜாயின் பண்ணுறதுக்கு ஒன்றும் பண்ண வேண்டாம். பாருங்கள், இது இந்த மாதிரி கீழே ஒரு கிளாத் வச்சுட்டு பாருங்கள், இதுக்கு மேலே அப்படியே வச்சுட்டு இப்படியே கட் பண்ணி எடுத்துட்டா இதில் ஜாயின் பண்ணிடலாம். சரிங்களா? அவ்வளோதான், ஈஸி மெத்தட். அடுத்து நம்ம ஃப்ரண்ட் கட் பண்ணிடலாம். ஃப்ரண்ட்டு பாருங்கள், கிராஸ் கட்டிங் கிராஸ் கட்டிங் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த மாதிரி போடணும். பாருங்கள், கிராஸ் இருக்க செக் பண்ணிவிட்டு பேக் பீஸ் எடுத்து கரெக்டாக அதுக்கு மேலே எப்படி வச்சுருங்க. கிளாத் வந்து நல்லா கிராஸாக போட்டுக்கோங்க. சரிங்களா? கிராஸாக வச்சுட்டு அடுத்து பாருங்கள், பேக் எங்கே இருக்கோ கரெக்டாக அதுக்கு நேராக ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுருங்க. பாருங்கள், பேக்கு நேராக ஸ்ட்ரைட் போட்டுருங்க. மார்க் போட்டாச்சு. அடுத்து பாருங்கள், ஃப்ரண்ட்டு நெக்கு பேக் நெக் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நேராக ஒரு மார்க்கு. பாருங்கள், நெக்குக்கு மேலே தான் மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்து நம்ம பேக் பீஸ் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் கட் பண்ணி எடுக்கணும். பாருங்கள் எப்படி கட் பண்ணுறான்னு. இந்த இடத்துல ஒரு சிசர் மார்க் போட்டுருங்க.
அடுத்து பாருங்கள், ப்ளவுஸோட லென்த்து நல்லா பாருங்கள். இதான் ப்ளவுஸோட லென்த்து. அதை வந்து இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணி விட்டுருங்க. மார்க் பண்ணிவிட்டு இதை நம்ம அப்படியே வெளியே எடுத்துடலாம். எடுத்தாச்சு. அடுத்து பாருங்கள், இந்த சைடில் 1.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதை ஸ்கேல வச்சு மார்க் பண்ணிடலாம். ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு 1/2 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம், அதையும் மார்க் பண்ணிடலாம். அடுத்து பாருங்கள், நமக்கு ஷோல்டர்லேருந்து மெயின் டாட் அளவு 10.5 இன்ச்சு. சரிங்களா? தையல் ஜாயிண்ட்டுக்காக விட்டுட்டு பாருங்கள், 10.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிட்டேன். அதிலிருந்து அந்த முக்கோண ஷேப்போட லென்த் வந்து 3 இன்ச்சு, ஜாயிண்ட்டுக்கு ஒரு அரை இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மி. சரிங்களா? பாருங்கள், 3.5 இன்ச்சு இங்கே இருக்குது. இதுலேருந்து வர ஒரு பாயிண்ட் கம்மி வச்சு 3.5க்கு ஒரு பாயிண்ட் கம்மி வச்சு மார்க் பண்ணிட்டேன். சரிங்களா? இதை ஒரு ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிடுங்க. இது வந்து பேக்கோட லென்த்து. சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஃப்ரண்ட் நெக் வந்து 7. பாருங்கள், இந்த நெஞ்சில் அரை இன்ச்சு ஜாயிண்ட்டுக்காக விட்டுட்டு 7 இன்ச்சு மார்க் பண்ணிடுங்க. அதுலேருந்து 1/4 இன்ச்சு மேல் பக்கம். சரிங்களா? மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுடலாம். அடுத்து பாருங்கள், ஃப்ரெஞ்ச் கேவ் எடுத்து இந்த மாதிரி ரவுண்டு வரைஞ்சி விட்ருங்க. சரிங்களா? கழுத்து இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் அகலமாக கேட்டாங்கன்னா இந்த மார்க்கை கொஞ்சம் அப்படி உள்ளணி போடணும். சரிங்களா? அகலமாக கேட்கலன்னா எப்பவும் போல் பேக் எவ்வளோ 3 இன்ச்சு அகலம் வச்சோமோ அதே மாதிரி அகலம் வச்சு மார்க் பண்ணிடுங்க. அடுத்து பாருங்கள், இந்த இடத்துல நம்ம 2 இன்ச்சு வச்சுக்கோங்க கிராஸ்க்கு. சரிங்களா? அதே மாதிரி இந்த இடத்துல இங்கே வைக்கக்கூடாது, இங்கே 2.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த கழுத்து கேப்பு பார்த்தீங்கன்னா அகலம் 3 இன்ச்சு வச்சோம். அந்த 3 இன்ச்சு அப்படியே வச்சுட்டு 30 இன்ச்சு அப்பர் செஸ்ட் இருந்தால் நமக்கு வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டாட் வந்து 1.5 ஒரு பாயிண்ட் பிடிக்கணும். சரிங்களா? 1.5 ஒரு பாயிண்ட்டு. அதே மாதிரி அந்த பக்கமும் 1.5 ஒரு பாயிண்ட். சரிங்களா? மார்க் பண்ணியாச்சு. அடுத்து பாருங்கள், இந்த ஃப்ரெஞ்ச் கேவ் எடுத்து கரெக்டாக இந்த மார்க்லேருந்து இந்த மார்க்கு ரவுண்ட் அப்படியே வரைஞ்சி விட்ருங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த மார்க்லேருந்து இந்த மார்க்குக்கு அப்படியே ரவுண்ட் வரைஞ்சி விட்ருங்க. பாருங்கள், நமக்கு ஃப்ரண்ட் ஷேப் கிடச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த சைடை கட் பண்ணலாம். பாருங்கள் எப்படி கட் பண்ணுறதுன்னு. ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரண்ட்டை கட் பண்ணி எடுத்துடலாம். ஃப்ரண்ட்டை கட் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்து பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிவிட்டு அப்படி கிராஸில் மார்க் பண்ண பார்த்தீங்களா, அதுக்கு மேலேயே அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படி ஸ்கொயராக வந்து கட் பண்ணக்கூடாது, ரவுண்டு ஷேப்பாக தான் கட் பண்ணணும். சரிங்களா? அப்போ தான் ஷேப் நல்லா வரும். பாருங்கள், ஃபஸ்ட்டில் சிசர் மார்க்கு, ரெண்டாவது மார்க்கில் ஒரு சிசர் மார்க் பண்ணிடுங்க. அதே இது மூணாவதுலேயும் ஒரு சிசர் மார்க் பண்ணிடுங்க. சரிங்களா? மார்க் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இந்த ஃபஸ்ட்டு மார்க்கையும் மூணாவது மார்க்கையும் ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு விரலை வச்சு நல்லா நீவி விட்ருங்க. ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு மார்க் கிடைக்கும். அதான் நமக்கு சென்டர் கோடு. சரிங்களா? இந்த சென்டர் மார்க்கை இதில் வந்து இதில் வச்சிடும். சரிங்களா? வச்சுட்டு இந்த மாதிரி முக்கோண ஷேப்பில் வரைஞ்சி விட்ருங்க.
இதுதான் மெயின் டாட். சரிங்களா? மெயின் டாட்லேருந்து 1 இன்ச்சு மேலே வச்சு மார்க் பண்ணிட்டுங்க. இந்த பக்கம் ஒரு 2 இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு 1.5 இன்ச்சு. சரிங்களா? பாருங்கள், இது வந்து கொக்கி டாட்டு, இது வந்து ஆங்கோல் டாட்டு. சரிங்களா? பாருங்கள், ப்ளவுஸ் வந்து பெரிய அளவில் வரும்போது இந்த டாட்டை வந்து பக்கத்தில் பக்கத்தில் போடக்கூடாது, கேப் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் வந்து இது வந்து கூம் சேஃப் இல்லாமல் ஃபிட்டிங் வந்து நச்சுன்னு இருக்கும். சரிங்களா? அடுத்து நம்ம ஃப்ரண்ட் கவர் கட் பண்ணுறதுக்கு பாருங்கள், இந்த ஸ்கேல் எடுத்து அப்படியே இந்த இடத்துல அப்படி வச்சுருங்க. பாருங்கள், கரெக்டாக வச்சுட்டு அப்படி மார்க்கர் வச்சு மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணியாச்சு. இந்த இடத்துல அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த இடத்துல வச்சு மார்க் போட்டுருங்க. பாருங்கள், நம்ம கட் பண்ணதுக்கப்புறம் இந்த ஃப்ரண்ட்டு சேஃபை பாருங்கள், எவ்வளோ நச்சுன்னு வந்துருக்கும் பாருங்கள். சரிங்களா? இதே மாதிரி நீங்களும் பண்ண பாருங்கள், சூப்பராக வரும். அடுத்து நம்ம பட்டி எப்படி கட் பண்ணுறது பார்க்கலாம். பட்டி கட் பண்ணுறது பாருங்கள், இந்த பேக் பீஸ் மேலே இந்த ஃப்ரண்ட்டை மேலே அப்படியே எடுத்து வச்சுருங்க. பாருங்கள், எடுத்து வச்சாச்சு. பாருங்கள், பேக் மேலே ஃப்ரண்ட் வச்சோம். இப்போ நம்ம பட்டி கட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த கேப்பையும் இந்த கேப்பையும் நம்ம ஃபுல் பண்ணணும். அதனால தான் நம்ம பட்டி கட் பண்ண போகிறோம். சரிங்க, எப்படி கட் பண்ணுறதுன்னு. பட்டி கட் பண்ணுறது கீழ்ப்பக்கம் பார்த்தீங்கன்னா மடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு கேப் விட்டால் போதும். விட்டாச்சு. அடுத்து பாருங்கள், இந்த ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் கேப் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், 2.5 இன்ச்சு இருக்குது. சரிங்களா? இந்த இடத்துல நம்ம டாட்டு பிடிப்போம். இந்த டாட்டுக்கும் இந்த இடத்துல பட்டி ஜாயிண்ட்டுக்கும் சேர்த்து 1 இன்ச்சு விட்டுருங்க. அப்போ 2.5 சேர்த்து 1 இன்ச்சு சேர்த்தா 3.5 இன்ச்சு. சரிங்களா? 3.5 இன்ச்சில் மார்க் பண்ணியாச்சு. அடுத்து பாருங்கள், இதிலிருந்து இவ்வளோ தூரம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், லென்த் எவ்வளோ இருக்குன்ட்டு 3 இன்ச்சு. அந்த 3 இன்ச்சு எடுத்து அப்படி இந்த பக்கம் வச்சுட்டு மார்க் பண்ணி பாருங்கள். 9.75 இருக்குது. இங்கேருந்து பாருங்கள், 9.75 வச்சு மார்க் பண்ணிடலாம். மார்க் பண்ணிவிட்டு இங்கே இந்த இடத்துல பாருங்கள், பேக்கு ஃப்ரண்ட்டுக்கும் கேப் இருக்கும் பாருங்கள், 3 இன்ச்சு இருக்குது. தையலுக்காக 1/2 இன்ச்சு ஒரு பாயிண்ட் கம்மியாக வச்சு மார்க் பண்ணிடலாம். 3னா 3.5க்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக வச்சு மார்க் பண்ணிட்டேன். அடுத்து பாருங்கள், இதோட கேப் வந்து 3 இன்ச்சு இருக்குது. இந்த இடத்துல 3 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இங்கே 3.5 இன்ச்சு வச்சோம் பார்த்தீங்களா? இங்கே 3.5 இன்ச்சு வச்சோம். ஒரு 3/4 இன்ச்சு மைனஸ் பண்ணிடுங்க, 2.75 இன்ச்சு வச்சுருங்க. மார்க் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த ஃப்ரெஞ்ச் கேவ் எடுத்து இந்த மாதிரி வளைய ட்ரா பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், நமக்கு இதுதான் கரெக்டான அளவு. ஆனால் நம்ம எப்போதுமே ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். சரிங்களா? இந்த டாட் பிடிக்கும்போது கொஞ்சம் முன்ன பின்ன வந்துட்டுனா இந்த இதில் ஜாயின் பண்ணும்போது இது வந்து கம்மியாக வந்துடக்கூடாது. 1/4 இன்ச்சு கூட இருந்தால் பரவாயில்ல, கட் பண்ணி எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம பாருங்கள், பட்டி வந்து மார்க் பண்ணிட்டோம், கட் பண்ணி எடுத்துடலாம்.
பாருங்கள், இந்த இடத்துல ஒரு சிசர் மார்க் பண்ணிடுங்க. இந்த இடத்துல ஒரு சிசர் மார்க்கு. இது வந்து கீழ் பக்கம் மடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு சிசர் மார்க்கு. சரிங்களா? இப்போ நம்ம இந்த பட்டி வந்து இதுக்கு வந்து கரெக்டாக கனெக்ட் ஆகுதா செக் பண்ணது எப்படின்னு பாருங்கள். இந்த பட்டியோட ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து இங்கேருந்து வச்சுட்டு வாங்க. ஃபஸ்ட்டு மார்க் வந்து எடுத்துகிட்டு அப்படி இந்த மூணாவது மார்க்கில் வைங்க. பாருங்கள், வச்சுட்டே வாங்க. நம்ம கரெக்டாக மார்க் பண்ண இடத்துல வந்துருச்சு. இதை அப்படியே உள்பக்கமாக மடிச்சுங்க. மடிச்சுட்டு பாருங்கள், இந்த சிசர் மார்க்கும் இந்த மார்க்கும் கரெக்டாக வைங்க. பாருங்கள், கரெக்டாக வச்சதுக்கப்புறம் ஃப்ரண்ட் வந்து இங்கே இருக்குது, பேக்கு பட்டி வந்து இந்த இடத்துல இருக்குது. கரெக்டாக நம்ம அரை இன்ச்சு ஜாயின் பண்ணுறதுக்கு கரெக்டாக விட்டுருக்கோம். சரிங்களா? இப்போ நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து ஒரே கட்டிங்கில் ஒரே இதில் கரெக்டாக வெட்டிட்டோம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்பர் செஸ்ட் 38 இருக்கிற லைனிங் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு கட் பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நான் எப்படி கட் பண்ணேன் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.